அடுத்து நம்ம பார்க்க போகிறது நைரா கட்டில் rayon foil print, side ஓப்பனோட வரும். ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். உங்களுக்கு வந்து சென்ட்ரல் இந்த ரெண்டு ஜிம்கி வச்சு வரும். இதோட இதோட ரேட் வந்து வெறும் டூ ஃபிஃப்டி தான். இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீனு, நேவி, அப்புறம் கோல்டு. பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான capsule foil print umbrella cut. உங்களுக்கு வீடியோ கிளியராக இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கிளியராக ஃபோட்டோ வந்துடும். உங்கள் பணத்துக்கும் நாங்கள் தர ட்ரெஸ்ஸுக்கும் வந்து நாங்கள் கேரண்டி. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. தொட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவீங்க, அந்த அளவுக்கு சாஃப்ட்டு. கீழே வந்து பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இதோட சைஸு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது. இதோட கலர் வந்து பிங்க் இருக்குது, எல்லோ ஷேடு வந்த மாதிரி. அடுத்து வந்து க்ரீனு.
உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு தரோம். நீங்கள் என்ன ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன் மெட்டீரியலில் உங்களுக்கு அனார்கலி டாப் மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டூ லென்த் இருக்குது. கலர் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஒயிட் அண்ட் பிளாக் வந்துடும். சென்டரில் ரெண்டு ஜிம்கி வச்சு உங்களுக்கு ரொம்பவே நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்கும். இதோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது. இதோட கலர் வந்து பிளாக்கு ஒயிட்டு கேட்லாக். இதோட ரேட்டு வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான்.
ம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆலியா கட்டு. ஆலியா கட்லாம் வெளியே வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா ஏழ்நூறுவாக்குள்ளே தான் விற்பாங்க. இங்கே வந்து நம்மக்கிட்ட வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடு வந்துடும். இது வந்து டெல்டா பிரிண்ட்டு. மொத்தம் உங்களுக்கு ரெண்டு மாடல் இருக்குது. கலர் ஆரஞ்சு கலர், இது வந்து க்ரீன் கலர். அடுத்த மாடல் இதே ஆலியா ஆலியா கட்டு தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம Subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.